Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டோட்டலாக பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினோரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரிச்சும் கொடுத்துருக்காங்க. யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும் அந்த வேக்கன்சியில் விண்ணப்பிக்கலாம். ஓபிசின்றது பிசி எம்பிசியை தான் ஓபிசின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டின்ட்டு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்றதுனால ஓபிசின்னு சொல்கிறாங்க. பிசி எம்பிசியை ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கீங்களா பாருங்கள். அதுவும் அதில் வேலிடிட்டி இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் யாருக்காச்சும் ரினியூவல் பண்ணணுன்னாலும் நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிசி எம்பிசி சர்டிஃபிகேட்டில் உங்களோட ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இடபிள்யூஎஸ்ன்றது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். ஓகேவா, இப்போ வந்து இதிலே பார்த்தீங்கன்னா M S W cook cook mason, blacksmith, mess waiter இந்த மாதிரி வந்து நிறைய வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஓகேவா, இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். இதற்கு வந்து அப்ளிகேஷன் ஆன்லைனில் வந்து கிடையாது. நீங்கள் வந்து உங்களோட கைப்பட வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். இது பிரிண்ட் அவுட் எடுத்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன பதவிக்கு வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேர், அப்பா பேர், அதுக்கப்புறம் உங்களோட education qualification detail, address detail, community details, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான். அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஏதாச்சும் இருந்தால் அதனோட டீட்டெயில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா, ஈஸியாகவே வந்து ஃபில்லப் பண்ணி சென்ட் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு படித்து பார்த்தாலே ஈஸியாக வந்து புரியும். அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா, இதுக்கு வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து physical efficiency test, P E T test வந்து இருக்கும். அப்புறம் வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டும் அண்டு ரிட்டன் டெஸ்ட்டும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு பதவிக்குமே வந்து ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸு, ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸு அப்படின்ட்டு. ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் கம்மியாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் கேண்டிடேட்ஸு, இடபிள்யூஎஸ்ஸு, ஓபிசி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் தான் அப்ளிகேஷன் ஃபீஸு. மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி எதில் வந்தாலும் எதுலனாலும் ஃபில்லப் பண்ணலாம் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சாரி ஃபீஸ் வந்து எதில் கட்டணும் அப்படின்றத அவங்களே வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது அப்படியே வந்து அந்த யூஆர்எல்லை அப்படியே வந்து நெட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து கேட்கும். நீங்கள் ஈஸியாக வந்து பே பண்ணலாம். ஓகேவா, ஓகே, இதற்கான குவாலிஃபிகேஷனாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எம்எஸ்டபிள்யூ குக் குக்குக்கு வந்து ஒரு மூணு நாலு கண்டிஷன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டட் ட்ரேடில் வந்து குவாலிஃபை ஆகி ஆகியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது பார்டர் ரோட்ஸ் ஆர்கனைசேஷன் பிஆர்ஓ அவங்களே வந்து இதற்கான குவாலிஃபிகேஷன் டெஸ்ட்டும் வந்து வைப்பாங்க. குவாலிஃபிகேஷன் டெஸ்ட்டு, ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, அதிலலாம் வந்து மெடிக்கல்ஸ் டெஸ்ட்டு, இது எல்லாத்துலேயுமே வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ஐடிஐ படித்தவங்களும் தாராளமாக வந்து இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அப்புறம் எம்எஸ்டபிள்யூ பிளாக் ஸ்மித், அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் ஸ்மித்துன்ற வந்து கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த எம்எஸ்டபிள்யூ மெஸ் வெயிட்டருக்கும் பார்த்தீங்கன்னா டென்த்து வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வைக்கிறாங்க இல்லையா பிஆர்ஓ, அதில் வந்து குவாலிஃபை அந்த ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து குவாலிஃபை ஆகியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மேஷன் அந்த போஸ்ட்டுக்குமே வந்து சேம் தான். அப்புறம் இதற்கு ஒரு எக்ஸாமினேஷன் வந்து வைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன் இல்லையா, அதற்கான டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. சிலபஸ் டீட்டெயில்ஸ் தான். இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? அது மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதற்கான சேலரி எல்லாம் பார்த்தீங்கன்னா five thousand two hundred starting வந்து இருக்கும். அது கூட உங்களுக்கு அலோயன்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்றத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி கமாண்டட் ஜிஆர்எஃப் சென்டர் பூனே, அப்புறம் வந்து பின்கோடு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக வந்து சென்ட் பண்ணணும் வித் அக்னாலஜ்மெண்ட் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களே வந்து அக்னாலஜ்மெண்ட்டும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அக்னாலஜ்மெண்ட் வச்சு தான் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா Border Roads Wing, Border Roads Organisation, General Reserve Engineer Force அதுலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா Ministry of defence. ஓகேவா? அது கீழே இருந்தால் இதுக்கு வந்து மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். நானூற்றி பதினோரு பேரும் வந்து விண்ணப்பி அதாவது நானூற்றி பதினோரு பேர் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் எல்லாருமே வந்து இந்த வேக்கன்சிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது உங்கள் கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி இப்போ வே வேக்கண்ட்டெல்லாம் இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ண வந்து பாருங்கள். ஓகேவா? இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி இதில் ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜில் வந்து அப்ளை பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ்நாட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பிப்ரவரி இருபத்தி நாலு அப்படின்ட்டு தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், சூட்டபுளாக இருக்கிற கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.